Hi friends, Sahana farm YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் நன்றி. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சஹானா ஃபார்ம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கொட்டில் முறை ஆடு வளர்ப்பில் நம்ம என்ன தான் ஆடுகளை வந்து மேய்ச்சலுக்கு அனுப்பாமல் பகல் முழுவதும் ஆடுகளுக்கு தீவனம் கொடுத்து கொட்டகையில் வளர்த்தாலும் ஆடுகளுக்கென்று பார்த்திங்கன்னா மருத்துவ செலவுன்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட தொகையை நம்ம வந்து ஆடுகளுக்கு ஒதுக்கித்தான் ஆகணும். அதில் பார்த்திங்கன்னா மெயினாக டிவார்மிங், குடற்புழு நீக்கம்ங்கிறது ஒரு முக்கியமான ஒன்று. அதை வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மூணு மாதத்துக்கு ஒரு முறையும் கட்டாயம் நம்ம பண்ணி ஆக வேண்டிய ஒன்று. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டாவது லிவர் டானிக் அப்படிங்கிற மருந்து. அது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாதம் முடிஞ்சால் கொடுக்கலாம், இல்லைனா ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை கண்டிப்பாக நம்ம வந்து லிவர் டானிக்கை கொடுக்க வந்து ஆடுகளுடைய வளர்ச்சிக்கு உதவியாக இருக்கும். அந்த அடிப்படையில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்திங்கன்னா ஆடுகளுக்கு வந்து லிவர் டானிக் எப்படி கொடுக்கலாங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். லிவர் டானிக்கை பொறுத்தவரைக்கும் பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு ரெண்டு மாத குட்டியிலேருந்து பெரிய ஆடு வரைக்கும் எல்லாத்துக்குமே கொடுக்கலாம். குறிப்பாக சினை ஆடுகளுக்கும் லிவர் டானிக் கொடுக்கலாம். அதன் அடிப்படையில் பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி ஆட்டு கொடுக்க போகிற லிவர் டானிக்கோட பேர் வந்து பார்த்திங்கன்னா வெர்பேக்கோட புரோட்டான்கிற லிவர் டானிக்கை தான் நம்ம ஆடுகளுக்கு கொடுக்க போகிறோம். இந்த லிவர் டானிக் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரை லிட்ரு வாங்கியிருக்கோம். இதோட விலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூத்தி எழுபது ரூபா வரும். இது தான் இன்றைக்கி நம்ம ஆடுகளுக்கு கொடுக்க போகிறோம். பொதுவாக லிவர் டானிக்கை வந்து கொடுக்கணுமான்னு கேட்டிங்கன்னா நம்ம ஆடுகளுக்கு ஒவ்வொரு மாதமும் வந்து கண்டினியூவாக நம்ம லிவர் டானிக்கை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதன் மூலமாக என்ன பெனிஃபிட்னு கேட்டிங்கன்னா ஆடுக வந்து தீவனம் நல்லா சாப்பிடும். ஆடுக சாப்பிடுற தீவனம் அனைத்தும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல முறையில் அதோட உடலோட ஆரோக்கியத்துக்காகவும் அதுபோக அதற்கு நல்ல எடை அதிகரிக்கிறதுக்காகவும் இந்த லிவர் டானிக் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா சினை ஆடுகளுக்கும் நாங்கள் மெயினாக கொடுக்குறோம். இதோட டோசேஜ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு மாத குட்டியிலேருந்து நம்ம ரெண்டு மாத குட்டிலேருந்து ஆடுகளுக்கு கொடுக்குறோம். ஒரு மூணு மில்லிலேருந்து கொடுக்குறோம். அது போக பார்த்திங்கன்னா பெரிய ஆடாக இருந்தால் ஒரு பத்து மில்லி அளவுக்கு கொடுக்கலாம். பத்து டு பதினஞ்சு மில்லி வரை, பத்து டு பத்து மில்லி கொடுக்கலாம் தாராளமாக. கிடாக்களுக்கு ஒரு பன்னெண்டு மில்லி கொடுக்கலாம். வேறு தரமான குறால்களுக்கு வந்து ஒரு ஆறுலேருந்து ஏழு மில்லி கொடுக்கலாம். சினை ஆடுகளுக்கும் இதை மெயினாக நாங்கள் மாதம் மாதம் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். இதன் மூலம் பார்த்திங்கன்னா ஆடுகளோட வளர்ச்சி நல்லா இருக்குது. ஆடு நல்லா பார்க்க கொஞ்சம் சைனிங்காக இருக்கும். அது போக பார்த்திங்கன்னா இதை வந்து குடற்புழு நீக்கம் பண்ண மூணாவது நாள்லேருந்து நம்ம கொடுக்குறோம் இதை ஆடுகளுக்கு. மேலும் இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள
நமது சஹானா ஃபார்ம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வாழ்த்துக்கள்.